எனக்கு காதல்.
அச்சச்சோ வந்துருச்சா?
என்னம்மா? ஆமாம்மா, சந்தோஷமா கேட்கணும். இந்த மாதிரி கடுப்புல கேட்கக்கூடாது.
என்னங்க வந்துருச்சா?
ஆ, இப்படி பல்ல பொழுது கேட்டா உன்னை லொப்பன்னு நினைச்சிருவாங்க. எப்படி தெரியுமா கேட்கணும்?
சீ கருமத்தை வந்துருச்சான்னு கேட்டாலும் தப்பு. வந்து
நைவா கேட்கணும். வந்துருச்சா?
எப்ப வர
எப்ப எப்ப வருமா? இந்த ஜென்மத்தில் அது வராது. அதனால உங்க மேல எனக்கு வந்த காதல் எப்படி தெரியுமா?
வராதி போய் தொலை. எப்படிப்பட்ட காதல் எடுத்து சொல்லுங்க.
ஹலோ, ஏன் ஜன்ன நிலவுக்கு என்னாச்சு? ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுத்து குண்டு மல்லி சரமா மந்த மாறுத முந்தன் மேனியில் பூத்திருக்கு. ஏன் சன்ன நிலவுக்கு என்னாச்சு? ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுத்து குண்டு மல்லி சரமா மந்த மாறுத முந்தன் மேனியில் பூத்திருக்கு.
உன் ஜன்னல் நிலவுங்கு வந்தாச்சு,
என் கண்ணில் பட்டு விக்கி நின்னாச்சு. எத்தனை மச்சம் உன்னிடம் உண்டு காத்துக்கும் எனக்கும் தான் அது தெரியும். எத்தனை வேகம் என்னிடம் உண்டு இருட்டுக்கும் அவளுக்கும் அது தெரியும்.
அது புரியும்.
கச்சை கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி முதல் நான் அணைய தேன் பாச்சுமே. பத்து விரல் போதாது என் மோகமே, லட்ச விரல் நீ கொண்டு வா மேகமே. ஏ முத்து மணி சுடர் முல்லை மலர்ந்திட பூத்திருக்கு.
உன் ஜன்னல்.